அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, பிரண்டையும் கருவேப்பிலை கருவேப்பிலையும் துவையல் அரைக்க போகிறோம். அதோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை நிறைய சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நல்ல முடி வளர்ச்சி வந்து தூண்டும். அதே மாதிரி ரத்தத்தின் அளவு வந்து அதிகரிக்கும். நம்ம உடம்புல வந்து ரத்தம் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த கருவேப்பிலையை வந்து சாப்பிட்டு தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ரத்த அளவு அதிகரிக்கும், கண் பார்வை வந்து மேம்படுங்க. அப்புறம் நம்ம தோலில் உள்ள சுருக்கங்கள்லாம் வந்து மறையும். இந்த கருவேப்பிலை நல்லா நிறையா சாப்பிடுங்க, ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கும். பிரண்டை பார்த்திங்க அப்படின்னாக்கா மலச்சிக்கலை வந்து தடுக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். அந்த மூல நோயெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லது. இந்த பிரண்டை வந்து பிரண்டை வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது மூல நோய் வரவே வராதுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ரத்தத்தில் அதிகப்படியான கொழுப்பு இருக்குது அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த பிரண்டையை சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னாக்கா அந்த படிப்படியாக அந்த கொழுப்பெல்லாம் குறைஞ்சிரும். நம்ம உடம்புல உள்ள உடல் வந்து நம்ம குண்டாக இருக்கோம், கொழுப்பு அதிகமாக இருக்குது, குண்டாக இருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம கருவேப்பிலையை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா உடம்பு வந்து நல்ல முறையில் வந்து உடம்பு வந்து குறையும், உடல் எடை வந்து குறையும். அதுக்கு கருவேப்பிலை நல்லா பயன்படும். அதே மாதிரி தாங்க பிரண்டையும். பிரண்டை வந்து அருமையான ரிசல்ட்டு கொடுக்கும் கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுல. அப்புறம் மூட்டு வலி, கை கால் வலி அந்த இதெல்லாம் வந்து சரி பண்ணும். உயர் ரத்த அழுத்தத்தை வந்து சமநிலைப்படுத்தும். நம்ம ரத்த அழுத்த நோய் வந்து சமநிலைப்படுத்துங்க. இது வந்து பிரண்டையோட பூங்க, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. பிரண்டையோட பூ. இந்த மூலிகையில் வந்து நம்ம இது ரெண்டுமே சரி, கருவேப்பிலையும் சரி பிரண்டையும் சரி, நம்ம வந்து சட்னி, துவையல், அப்புறம் அடை இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. நன்றி. இயற்கையோடு இணைவோம், வளமோடு வாழ்வோம். நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.